குரு அப்படிங்கிற ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்கணும். குரு எந்த இடத்த பார்த்தாலுமே அந்த இடம் வளர்ச்சி பெறும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ குரு 6ஆம் இடத்தை பார்த்தாருன்னா, 6ஆம் இடம் காரசுவ சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் டெவலப் பண்ணுவார். வேலையை கொடுப்பார், கடனை கொடுப்பார், நோயை கொடுப்பார், எதிரிகளை கொடுப்பார். அதே சமயத்தில் 6ஆம் பாவம்னு சொல்லப்படுகின்ற அந்த வேலை வாய்ப்பு சர்வீஸை வந்து மிகப்பெரிய லெவலில் கொண்டு சென்று உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை பெற்றுத் தருவார். அப்போ குரு எந்த இடத்த பார்த்தாலும் அந்த இடத்த டெவலப் பண்ணுவார். 6ஆம் இடத்த பார்த்தா அது சம்பந்தமான அனைத்து காரகத்துவங்களையும் உங்களுக்கு கிடைக்கும். 8ஆம் இடத்த பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, 8ஆம் இடம் சம்பந்தமான உயில் சொத்து வர்றது, எதிர்பாராத பணம் வர்றது, அசிங்க அவமானம் ஏற்படுறது, இதெல்லாம் நடக்கும். 12ஆம் பாவத்தை பார்த்தாருன்னா வெளிநாட்டு பயணம் ஏற்படும், சுப விரயம் ஏற்படும், லாபங்கள் ஏற்படும். அதே சமயத்தில் அயன சயன போகத்தில் மிகப்பெரிய விருப்பங்கள், ஈடுபாடுகள் ஏற்படும், இந்த சுப விரயங்கள் ஏற்படும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், குரு எந்த பாவத்தை பார்த்தாலும் சரி அந்த பாவத்தை வளர்ச்சியோட.